நம்ம எல்லோருடைய மனதிலும் இரண்டு நரிகள் இருக்குதுன்னு. ஒன்று நல்ல நரி, இன்னொன்று கெட்ட நரி. எந்த நரிக்கு நீங்கள் உணவிடுகிறீர்களோ அந்த நரி தான் வளரும். ஏத்திஸ்ட் கடவுள் நம்பிக்கையற்றவர். அக்னாஸ்டிக் கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, இல்லைன்னா கவலை இல்லைன்னு சொல்கிறோம். எந்த மதத்தையும் விமர்சிக்கக்கூடிய உரிமையும் அந்த சமூகத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும் சமூகம்தான் முதிர்ச்சியான சமூகம். இதை பற்றி ஜெயகாந்தன் சொல்லும்போது, அன்னைக்கு பெரியார் மட்டும் அந்த மேடையில் இல்லை என்றால் நான் பாதுகாப்பாக வீடு திரும்பி இருக்க முடியாதுன்னு சொன்னார். தமிழா தமிழராக இருந்து கொண்டு அறம் தவறி நம்ம நடக்கக்கூடாது. முறையாக அனுமதி வாங்கி கட்டப்படும் எந்த மசூதிக்கோ சர்ச்சுக்கோ எதிர்ப்பு தெரிவிக்கிறது அறம் ஆகாது. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சதுக்கான நோக்கத்தை நான் சொல்லணும். நோக்கங்கள் மூன்று. முதல் நோக்கம், உளவியலாளர்கள் சொல்லுவாங்க, நம்ம எல்லோருடைய மனதிலும் இரண்டு நரிகள் இருக்குதுன்னு. ஒன்று நல்ல நரி, இன்னொன்று கெட்ட நரி. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி, அந்த ரெண்டு நரிகளில் எந்த நரி வளரும்? நல்ல நரி வளருமா, கெட்ட நரி வளருமா? எந்த நரி வளரும்? இதற்கான பதில் என்னன்னா, எந்த நரிக்கு நீங்கள் உணவிடுகிறீர்களோ அந்த நரி தான் வளரும். இப்போ இந்தியாவில் சங் பரிவார இயக்கங்கள் மத வெறுப்பு, மத துவேஷம், மத வெறி அப்படின்னு கெட்ட நரிக்கான உணவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த உணவை தின்று வளர்ந்ததால் தான் இன்னைக்கு இந்தியா அவர்களிடம் இருக்குது. அதற்கு மாற்றாக நல்ல நரிக்கு அன்பு, நட்புணர்வு, சகோதரத்துவம் இதை கொடுக்கணுங்கிற நோக்கத்தோட தான் இந்த கூட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம், கடவுள் நிலைப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு தான் இருக்குதுன்னு நம்ம நம்புகிறோம். அதாவது கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்கிற தீஸ்ட், கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற ஏதீஸ்ட், இது ரெண்டு தான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் கடவுள் நிலைப்பாடு நாலு இருக்கு. தீஸ்ட் கடவுள் நம்பிக்கையாளர், ஏதீஸ்ட் கடவுள் நம்பிக்கையற்றவர், அக்னாஸ்டிக் கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, இல்லைன்னா கவலை இல்லைன்னு சொல்கிறோம். அடுத்தது பேந்தீஸ்ட், இயற்கை தான் கடவுள்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நாலு நிலைப்பாடு இருக்குது. இதில் தீஸ்டில் நூற்றுக்கணக்கான மதங்கள் இருக்கு. இப்படி ஏராளமான பிரிவுகள் மதங்கள் இருந்த போதும் எந்த மதத்தையுமோ எந்த பிரிவையோ பின்பற்றக்கூடிய உரிமை ஒரு மனிதனுக்கு இருக்கணும்.
அவன் பின்பற்றக்கூடிய அந்த மதத்தையோ அவன் நிலைப்பாட்டையோ பிரச்சாரம் செய்யும் உரிமையும் அவனுக்கு இருக்கணும். எந்த மதத்தையும் விமர்சிக்கக்கூடிய உரிமையும் அந்த சமூகத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும் சமூகம்தான் முதிர்ச்சியான சமூகம். அப்படி முதிர்ச்சியான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பது ரெண்டாவது நோக்கம். இப்ப இந்த மூன்று விஷயத்துல விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறதுல தான் கொஞ்சம் நெருடல் வரும் எல்லாத்துக்கும். அதுல நெருடலே கூடாது அப்படிங்கிறத பெரியாரின் வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். பெரியார் ஒரு தடவை எழுத்தாளர்கள் மாநாட்டுக்கு போறார். அங்க ஜெயகாந்தனும் வந்திருக்கார், எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் மாநாட்டில் வழக்கம் போல இந்து சாஸ்திரங்களை அதில் இருக்கிற குறைகளை தனக்கே உரிய நையாண்டி பாணியில பேசிட்டு உட்கார்றார் பெரியார். அதுக்கப்புறமா பேசுற ஜெயகாந்தன் பெரியார் பேசிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் மறுப்பு தெரிவிக்கிறார், விமர்சனம் பண்றார். அவர் செய்யும்போது தீகா தோழர்கள் ரொம்ப கோபமடைகிறாங்க. ஆனால் பெரியார் அமைதியாக உட்கார்ந்து கேட்டிருக்கார். இன்னும் சொல்லப்போனா ஜெயகாந்தன் பேசும்போது தன்னோட கைத்தடியை லேசா தட்டி ஆமோதிக்கிறார். அவரு கைத்தடியை லேசா தட்டினார்னா அது கைதட்டலுக்கு சமானம். பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே சொல்ல ஜெயகாந்தன் கிட்ட போய், நீங்கள் பிராமண பிள்ளைங்களா அப்படின்னு கேட்குறார். இல்லைங்க அப்படின்னு அவர் சொன்னோன்னு, நல்லதுங்க நல்லதுங்க அப்படின்றாங்க. தீக்கா தோழர்கள் போய், இந்த ஆளை விடக்கூடாதுங்க, இப்படி பேசிட்டு உங்களை எதிர்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியார் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நம்ம எத்தனை கேள்வி கேட்டிருப்போம், இந்த தம்பி மட்டும்தான் பதில் சொல்லியிருக்குது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இப்படி பேசுறதுக்கு அந்த தம்பிக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னதோடு அல்லாமல் நான்கு தோழர்களை அவருக்கு பாதுகாப்புக்கு நியமித்து அவர் வீடு வரை கொண்டு போய் விட்டுட்டு தான் வரணும்னு சொல்லி அனுப்புனார். இதை பற்றி ஜெயகாந்தன் சொல்லும்போது, அன்னைக்கு பெரியார் மட்டும் அந்த மேடையில் இல்லை என்றால் நான் பாதுகாப்பாக வீடு திரும்பி இருக்க முடியாதுன்னு சொன்னார். இதுதான் பெரியார். இந்த கண்ணியத்தையும் இந்த முதிர்ச்சியையும் பெரியாரின் பிள்ளைகளாகிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முதிர்ச்சி வந்து விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு நாம் நட்புறவோடு பயணிக்க வேண்டும். விமர்சனுக்கு விமர்சன கண்ணியமான விமர்சனத்தை வைக்கணும். வைக்கிற விமர்சனத்தை பெருமனதோடு ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் முதிர்ச்சி. அந்த முதிர்ச்சியான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும்ங்கிறது ரெண்டாவது நோக்கம். மூணாவது நோக்கம், திருப்பூரின் ஒரு சில பகுதிகளில் வருத்தப்படத்தக்க சில சம்பவங்கள் நடந்தது. ஒரு இடத்துல முறையாக அனுமதி வாங்கி ஒரு சர்ச்சு கட்டும்போது அந்த சர்ச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. முறையாக அனுமதி வாங்கி மசூதி கட்டும்போது அந்த மசூதிக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
இங்கே எத்தனையோ கோயில்கள் எந்த அனுமதியும் இல்லாமல் நடு ரோட்டில் கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த எதிர்ப்பு ஏன் அப்படிங்கிற கேள்வி கூடவே ஏன் இதில் வருத்தம் வருதுன்னா, வழக்கமாக சங் பரிவாரத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரியான எதிர்ப்பை தெரிவிப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களே இதுக்கு ஆதரவு தெரிவித்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் நம்மளை மிகுந்த கவலையுற செய்யுது. தமிழர் தமிழா தமிழராக இருந்து கொண்டு அறம் தவறி நம்ம நடக்கக்கூடாது. முறையாக அனுமதி வாங்கி கட்டப்படும் எந்த மசூதிக்கோ சர்ச்சுக்கோ எதிர்ப்பு தெரிவிக்கிறது அறம் ஆகாது. இப்போ தமிழராக இருக்கும் தமிழர் புராணங்கள், தமிழர் பழைய தமிழர் தமிழருடைய கவிதைகள் இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அங்கே அறம் தான் மேலோங்கி இருக்கும். இப்போ அறம் தவறிட்டனா உளுந்து செத்துருவான். பாண்டிய மன்னன் உளுந்து செத்துட்டான் சிலப்பதிகாரத்தில். அறம் தவறிட்டனா செத்துருவான், மனுநீதி தோழன் செத்துருவான். இந்த மாதிரியான விஷயங்கள் tamil இலக்கியங்களில் தான் பார்க்க முடியும். ஏன்னா தமிழர்களுக்கு அறம் முக்கியம். அப்படி இங்கு அறம் பிறன்று இந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமா இருந்தது. அதுபோக மாட்டுக்கறி கடை போடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒருத்தருடைய உணவு ஒருவருடைய உரிமை. நான் இந்த உணவைத்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது என்னோட உரிமை. ஆனால் நீ இந்த உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அது அத்துமீறல். நான் இந்த உணவை விற்பேன் அப்படின்னு சொல்றது என்னோட உரிமை. நீ இந்த உணவை விற்கக்கூடாதுங்கிறது அத்துமீறல். இதில் கறியில் எதுக்கு இத்தனை அரசியல், இத்தனை மதம்? இதுக்கு விவேகானந்தர் வாழ்க்கையில் ஒரு செய்தி இருக்கு. விவேகானந்தர் அப்போ தான் வெளிநாடு பயணங்களை முடிச்சுட்டு இந்தியா திரும்பி இருக்கிறார். மிகுந்த புகழோடு இருக்கிறார். அப்போ அவரை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்து அவரை பார்க்கணுன்னு கேட்குறாங்க. உதவியாளர் போய் இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொன்னால் வர சொல்லுன்னு சொல்கிறார். வந்தோடனே நீங்கள் யார், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறார். நான் பசு பாதுகாப்பு சங்கத்திலிருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறார். எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறார். இல்லை, எங்களுக்கு ஏதாவது நன்கொடை வேணும், நீங்கள் கொடுங்கிறார். நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, பசுக்களை எல்லாம் பாதுகாப்பது தான் என்னோட வேலை அப்படிங்கிறார். குஜராத்தில் பஞ்சம் வந்தது, அங்கே நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்களான்னு கேட்குறார். இல்லை, எங்களுக்கு பசு தான் முக்கியம் அப்படிங்கிறார். பீகாரில் நிலநடுக்கம் வந்தது, அங்கே உதவி செஞ்சீங்களா அப்படின்னு கேட்குறார். இல்லை, நாங்கள் பசுவை மட்டும்தான் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்கிறார். பல மக்கள் வறுமையில் வாடிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சீங்களா அப்படின்னா இல்லைங்கன்னு தலை குனிஞ்சார். நானும் ஒரு பரதேசி, என்கிட்ட காசே கிடையாது, அப்படியே எனக்கு காசு இருந்தாலும் நான் மனிதர்களுக்குத்தான் செலவு செய்வேன்னு சொன்னார் விவேகானந்தர். அப்போ அவர் சொன்னார், ஆயிரம் தான் இருந்தாலும் பசு நம்ம மாதா இல்லைங்களா? ஆமாமா, பின்ன நம்மளை மாற முட்டா பசங்களை யாரால பெக்க முடியும் அப்படின்னு நையாண்டியா சொன்னார். அந்த நையாண்டியை கூட புரிஞ்சுக்க முடியாமல் வெளியே போனார் அந்த பசு பாதுகாவலர். விவேகானந்தர் இங்கே வந்தப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் அமெரிக்கா போனீங்களே, அமெரிக்காவில் எல்லாரும் கறி சாப்பிடுவாங்களே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்க.
அங்கு அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்களோ அதையே தான் நானும் சாப்பிட்டேன். நான் துறவிகளின் வம்சம், எங்களை எதுவும் எதுவும் செய்யாதுன்னு சொன்னார். நான்வெஜ் சாப்பிட்டா தப்பில்லைங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீ போதுமான அளவுக்கு நான்வெஜ் சாப்பிடு, அதில் என்ன பாவம் வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்ன ஒரு விவேகானந்தர். அந்த விவேகானந்தர் இந்து மதத்தின் பிரதிநிதியாக இருக்கிற அந்த விவேகானந்தர் சொன்னதை மனதில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான அரசியலை புறம் தள்ளிட்டு அறத்தோடு வாழ வேண்டும்ங்கிறது மூன்றாவது காரணம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க. மூன்று மத தலைவர்களும் வராங்க, சரி, இது மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம், சரி, இதில் பகுத்தறிவாளரான உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டாங்க. ரெண்டு காரணம் இருக்கு. பகுத்தறிவாளரான எங்களுக்கும் கடவுள் நம்பிக்கையாளரான உங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு சின்ன கோடு தான். இந்த உலகத்தில் இரண்டு வேலைகள் இருக்கு. ஒரு வேலை உங்களாலேயே செஞ்சுக்க முடியும், உங்களுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை, எதுவோட உதவியும் தேவையில்லை, எந்த சார்பும் இல்லை. இன்னொரு வேலையை செய்யறதுக்கு நீங்கள் இன்னொருத்தரையோ இல்லை ஒரு சம்பவத்தையோ சார்ந்திருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னோட பாக்கெட்லேருந்து என்னோட ஃபோன் எடுத்து இங்கே வைக்கணும் அப்படின்னா அதுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை, நானே பண்ணிடுவேன். அந்த வேலைக்கு நம்ம கடவுளை கும்பிட மாட்டோம். ஃபோன் எடுத்து இங்கே வைக்கணும்னு நம்ம கடவுளை கும்பிடுவோமா? மாட்டோம். ஆனால் அதே சமயம் என்னோட தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா அது என் கையில் மட்டும் இல்லை. ட்ரம்ப் ஐம்பது பர்சன்ட் போட்டோன்னு இங்கே திருப்பூரே பனால்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி வெளிச்சூழல்கள் நம்மளோட வேலைகளை ஆதிக்கம் செலுத்தும். அந்த மாதிரியான விஷயத்துக்கு தன்னையோட பலசாலியான ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கடவுள் நம்பிக்கையாளர்களோட நம்பிக்கை. ஆனால் பகுத்தறிவாளர்களான நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, எப்படி இருந்தாலும் அதை மாற்ற முடியாது, அதை ஏற்றுக்கிட்டு போவோம் அப்படிம்பா. இது ஒரு மெல்லிய கோடு தான் கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கும் பகுத்தறிவாளர்களுக்கும் இருக்குது. அதனால் நாங்கள் ஏதோ வேறு கிரகத்திலையும் நீங்கள் ஏதோ இந்த கிரகத்திலையும் இருக்கிற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தர் துன்பத்தில் இருக்கும்போது அந்த துன்பத்தில் இருக்கிறவன் நம்ம எதிரியாக இருந்தாலும் அவனை காப்பாற்றணும். அதுதான் மனித நேயம். இப்போ ரெண்டு மதங்கள் அடிச்சுக்குது அப்படின்னா அந்த ரெண்டு மதங்களும் எனக்கு ஆகாதது எப்படியோ போட்டுன்னு விட்டுட்டு போகிறது சுத்தம் மனிதத்தன்மையற்ற செயல். அந்த செயலை பகுத்தறிவாளரான ஒருவருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா பகுத்தறிவாளர்களுக்கு மனித நேயம்தான் உச்சம். அதனால மனித நேயம் இருக்கிற நாங்கள் இதை நடத்துறதுக்கு முழு தகுதியானவங்க. பகுத்தறிவாளரான கடவுள் பகுத்தறிவாளரான கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் தான் கோயில் நுழைவுக்கு போராடினார். பகுத்தறிவாளரான கலைஞர் தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் சொன்னார். அதனால பகுத்தறிவாளருக்கு இருக்கிற மனிதநேயம் வேறு யாருக்கும் இல்லை. நீங்கள் எப்போதும் எங்களது அன்புக்குரியவர்கள். உங்களுக்கு ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு அநீதி என்றால் அங்கு நாங்கள் தான் நிற்போம்.
மூன்றாவது, இப்போ இங்கே இருக்கிற மக்கள் நம்ம சொன்னோம், இந்த சர்ச்சுக்கெல்லாம் எதிர்த்து வந்து நின்னாங்க. அவங்க ஏன் அப்படி நின்னாங்க? அவங்கள அப்படி வந்து நிற்கிறதுக்கு எது தூண்டுது? ஏன்னா இங்கே சங் பரிவாரம் ஒரு சிஸ்டம் வச்சு மக்கள் மத்தியில் விஷ விதைகளை தூவிட்டு இருக்குது. அது என்ன சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am a troll அப்படின்னு ஒரு புத்தகத்தை ஸ்வேதா திரிவேதி அப்படின்னு ஒரு பெண் எழுதியிருக்காங்க. அந்த பெண் அந்த சங் பரிவாரத்தோட டிஜிட்டல் ஆர்மியில இருந்து இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு மனசு தாங்காம வெளியில வந்து எழுதின புத்தகம் தான் அது. அந்த புத்தகத்துல இவங்க என்னென்ன வேலைகள் செய்கிறாங்கன்னு அதில் எழுதியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே, இதை கூர்ந்து கவனிச்சுக்குங்க. நம்ம பகுதியில் இருக்க யாரோ ஒரு சங் பரிவாரத்தை சேர்ந்த ஒரு நண்பர் இருப்பார். அவர் ஒரு பொதுவான பேர்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிப்பார். தினசரி ஆரோக்கியம், இயற்கை உணவு, அறங்காவலர் குழு, இந்த மாதிரியான ஏதோ ஒரு பொது தலைப்புல ஒரு குரூப் ஆரம்பிச்சு அதை உங்களை சேர்த்திடுவார். அந்த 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 சங் பரிவாரத்தை சேர்ந்தவர் இங்க இருக்கிற மாநில வார் ரூம் கூட இணைஞ்சிருப்பார். அந்த மாநில war room national digital operation சென்டர்னு டெல்லியில் இருக்கிற வார் ரூம் கூட இணைஞ்சிருக்கும். அந்த வார் ரூம்க்கு அரவிந்த் குப்தாங்கிறவர் தலைவராக இருக்கிறார். அவருக்கு கீழே டெல்லியில மட்டும் இருநூறு பேர் வேலை செய்கிறாங்க. இந்தியா முழுக்க இருபதாயிரம் பேருக்கு மேல வேலை செய்கிறாங்க. ஒரு சிலர் தன்னார்வலர்கள், வேறு சிலர் சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க. சரி, இத்தனை பெரிய கூட்டம் எதுக்காக வேலை செய்யுது, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட வேலை மூணு தான். ஒன்று, மத வெறுப்பை தூண்டுகிற மாதிரியான பொய்யான செய்திகளை உருவாக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு muslims எல்லாம் எச்சு துப்பித்தா கொரோனாவை பரப்புனாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ தெரியும் பொய்ன்னு, ஆனால் அப்போ நம்ம நம்பணும். ஒரு வீடியோவை, எங்கேயோ நடந்த ஒரு வீடியோவை எடிட் பண்ணி இங்கே பாருங்க இஸ்லாமியர்கள் இந்துவை வெட்டுறாங்க அப்படின்னு போடுவாங்க. இதுக்கு திருப்பூரை வச்சே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்ல முடியும். திருப்பூர்ல தொழிலாளர் பிரச்சனை நடந்தப்ப திருப்பூரை சேர்ந்தவங்க வட இந்திய தொழிலாளர்களை அடித்து விரட்டுகிறார்கள் பல வீடியோ, அத்தனையும் போலியான வீடியோ வெளிவந்தது. இங்கே யாருமே அடிக்கலைங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை ஏன் பண்றாங்க? பீகார்ல இருக்கிற பிஜேபியோட IT wing இதை பண்ணுது. எதுக்கு? அங்க இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்காக. உங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிற தமிழ்நாட்டில் நம்ம ஆளுகளை அடிக்கிறாங்க, இவங்க அங்க கைகோர்த்துட்டு இருக்காங்கன்னு ஒரு அரசியல் பண்றதுக்காக அந்த கேவலமான நாடகத்தை அவர்கள் ஆடினார்கள். இது ஒரு லைவ் எக்ஸாம்பிள். அடுத்தது அவங்க என்ன செய்வாங்கன்னா, உண்மையை திரிச்சு சொல்லுவாங்க.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ பெஹல்காமில் தாக்குதல் நடந்தது. அதில் உண்மையான செய்தி என்ன? காஷ்மீர் தீவிரவாதிகள் இந்தியர்களை தாக்கினார்கள், இதுதான் செய்தி. ஆனால் அவங்க பரப்புனது என்ன? முஸ்லீம் தீவிரவாதிகள் இந்துக்களை வெட்டினார்கள் அப்படின்னு சொல்கிறான். அந்த தாக்குதலில் ஒரு இஸ்லாமிய சகோதரன் இந்துக்களை காப்பாத்துறதுக்காக உயிர் வெட்டு செய்தியை மறைக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய சதி. இது எல்லாத்தையும் மறைச்சு வெறுப்புணர்வை மட்டும் உங்ககிட்ட தூண்டணும்னு சொல்கிறாங்க. இதற்கு அடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்களுடைய லீடர் அவங்களுக்கு பில்டப் கொடுக்கணும். இது ரெண்டாவது. அதாவது இப்போ மோடி இருக்கிறார் அப்படின்னா மோடி பேரை சொன்னோன்னே சீனாவில் ஜிங்பிங் டம்ளர் தூக்கி வீசிட்டாரு, டம்ளர் நெளிஞ்சு போச்சு அப்படின்னு செய்தி போடுவாங்க. இந்த மாதிரியான அபத்தமான செய்திகளை போட்டு மோடி பெரியவர் வல்லவர் அப்படிங்கிற செய்திகளை பரப்பி இந்த மாதிரியான செய்திகளை பரப்பிட்டு இருப்பாங்க. அடுத்தது எதிர் கட்சியினரை அவங்களுடைய இமேஜை உடைக்கணும். அதுக்கு தான் சர்தார்ஜி ஜோக்ஸ் எல்லாம் எடுத்து ராகுல் காந்தி பேரை மாற்றி இங்கே அனுப்பிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு மக்களுக்குள்ளார மத வெறியை தூண்டி இங்கே மத கலவரத்தை உண்டு பண்ணணும், அதில் ஓட்டு அறுவடை செய்கிறதுங்கிறதா அவங்களோட நோக்கம். இந்த நோக்கத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இதிலிருந்து வெளியேறலைன்னா அவங்களோட சதித்திட்டத்துக்கு நாம் பலியாகி விடுவோம் நண்பர்களே. அதனால் இதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் இங்கே இருக்கிறவங்கள நான் எதுக்காக கூப்பிட்டேங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மூன்று மத தலைவர்களும் திருப்பூரை சேர்ந்தவங்க. அவங்க மூன்று பேருமே இந்த சங் பரிவாரத்தின் சதி வேலைகளை முழுமையாய் அறிந்தவர்கள். இங்கிருக்கும் திருப்பூர்வாசிகளின் மேல் மிகுந்த அன்பு கொண்டவர்கள். இதுவே முதல் காரணம். தோழர் சத்யராஜ் அவர்களை நான் ஏன் கூப்பிட்டேன் அப்படின்னு கேட்டால், லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எங்களோட முதல் சந்திப்பே மூணு மணி நேரம் நீடிச்சது. ஒத்த கருத்துடைய ஆட்களாக இருக்கிறதுனால நாங்கள் சிந்திக்கிறதையே அவரும் சிந்திக்கிறாரு, பேசுகிறாருங்கிறதுனால அவரை கூப்பிட்டோம். அண்ணன் ஆ ராசா அவர்களை ஏன் கூப்பிட்டேன் அப்படின்னா, அவர் ஒரு கொள்கைவாதி அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல் முதல்ல அவர் சந்தித்த போது அவர் ஒன்று சொன்னார். அது அவருக்கே நினைவு இருக்குமான்னு தெரியல. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தேடல் இருக்கும். உங்களோட தேடல் என்ன அப்படின்னு கேட்டால், ஒருத்தர் பணம்னு சொல்லலாம், இல்லை ஒருத்தர் பொருள்னு சொல்லலாம், அழகிய குடும்பம்னு சொல்லலாம், பெரும் அதிகாரம்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய தேடலா அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? அறிவுன்னு சொன்னார். ஆனால் வெறும் அறிவுன்னு மட்டும் சொன்னால் போதாது. வெறும் அறிவை மட்டும் சேகரித்த அகங்காரமும் கூடிரும். ஆனால் அவர் சேகரித்த அத்தனை அறிவையும் மக்களின் சமத்துவத்துக்காக பயன்படுத்துகிறார். அங்கதான் அவர் தனித்து நிற்கிறார். அதற்காகத்தான் நம்ம அவரை கூப்பிட்டோம். இப்போ இன்னைக்கு இந்த கூட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இவ்வளோ பேர் இங்கே கூடியிருக்கிறீங்க. இங்கே மழை வருமோன்னு ஒரு அச்சம் இருந்தது. தவிர்க்க முடியாத காரணங்களால் தோழமை அமைப்புகளே வேறு இடங்களில் கூட்டம் விட வேண்டிய சூழல்கள் இருந்தது. பல்வேறு தடைகள் வந்தது. ஆனால் இதையெல்லாம் மீறி திருப்பூரின் ஒற்றுமைதான் முக்கியம், அன்புதான் முக்கியம், நட்புறவுதான் முக்கியம்னு சொல்றதுக்காக இங்க கூடியிருக்கிற உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகள்.
இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறதுக்கு காரணமாக இருந்த கருஞ்சட்டைக்காரர்களை மறக்க முடியாது. இஸ்லாமிய நண்பர்கள், இந்து நம்பிக்கையாளர்கள்னு நிறைய வேலை செஞ்சாங்க. குறிப்பாக கருஞ்சட்டைக்காரர்களோட பணிகளை நிகரில்லாதது. அது நான் ஆரம்பித்து வச்சேன், தூக்கிட்டு எங்கேயோ ஓடிட்டாங்க. அதனால் நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, இந்த வெற்றி உங்களுடையது. நன்றி.